ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய PAASURAM 12. கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனித்தாய் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஏழாவது தோழியை எழுப்பக்கூடிய பாசுரமாக இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. இப்போ போன பாசுரத்தில் வந்து நேற்றைய பாசுரத்தில் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து அப்பா வந்து ரொம்ப பணக்கார அப்பா அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த பாசுரத்தில் இந்த பெண்ணோட அண்ணா இருக்கான்ல, அவனுக்கு நிறைய இந்த கோக்கள் மேலே அப்படி ஒரு பிரியமா. கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முறை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் அப்படின்னு இவளை வந்து கூப்பிடுறான். கூப்பிடும் போது எப்படி கூப்பிடுறா அப்படின்னு சொன்னால், நிறைய எருமை இல்லையா, கனை திளங் நல்லா கனைச்சு கனைச்சு இளங்கற்றெருமை வந்து அப்படியே கண்ணுக்குட்டியை பார்த்ததும் அப்படியே இறங்கி போய் அப்படியே நினச்சதும் இல்லையா, அந்த கண்ணுக்குட்டி அங்கே இருக்குது அப்படின்னு நினச்சதும் முலை வழியே நின்று பால் சோற அப்படின்னு சொல்லி நின்று என்ன பண்ணிச்சான், பால் வந்து கறக்கவே வேண்டாமா, நின்னதும் பால் வந்து சுரந்து போயிடுமா. அப்படி நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய், அந்த வீடு ஃபுல்லாக சேராக இருக்குமா. ஏன்னா இந்த அண்ணா இருக்கான்ல, இந்த பெண்ணுடைய அண்ணா, அவன் வந்து எல்லார் மாதிரியும் மாட்டு கொட்டகையில் மாட்டை விட மாட்டானான். அவனுக்கு மாடுகள் மேலே ரொம்ப பிரியமா. அதனால் என்ன தெரியுமா பண்ணுவானா, அவனோட வீட்டு முற்றத்தில் கொண்டு வந்து எல்லா மாட்டையும் கட்டி வச்சுட்டு தான் அதுக்கு நடுவில் படுத்துன்னு இருப்பானாம். ஏன்னா அவனுக்கு அந்த வாசனை இருந்தால் தான் தூக்கம் வருமா. அந்த நம்ம வந்து கொசு கடி சாணி நாத்தம் அப்படிலாம் சொல்லுவோம்ல, அவனுக்கு அதெல்லாம் இருக்கணும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து அதை பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து வளர்ந்துருக்கான் இல்லையா, அதனால் அவனுக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப பிரியமானதாக இருக்குது. அதனால் அதை வந்து உன் வீடு ஃபுல்லாக எப்படி இருக்குன்னா அந்த பாலை நினச்சி நினச்சி சொரந்து அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லி நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் அப்படின்னு அவளை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறான். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னால், அந்த கனைத்திளம் கற்றிருமை யார் அப்படின்னு சொன்னால் அந்த பகவான் தான் இல்லையா. ஏன்னா பகவானுக்கு எப்படி இருக்கு, நம்மளை பார்த்ததும் நம்ம பக்தி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதும் பகவானுக்கு வந்து கன்று கிறங்கி, நினைத்து முலை வழியே இல்லையா, அந்த நினைத்ததும் அப்படியே முலை வழியே நின்று பால் சோற அப்படின்னு சொல்லி அந்த நிறைய பால் வந்து சேர்ந்துட்டே இருக்குமா. இப்போ அப்படியாக பகவானும் வந்து நம்ம பக்தி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் பகவான் வந்து அழகாக நமக்காக வந்து அருள் பாலிக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுறது. இப்போ இந்த இடத்துல வந்து கன்றுக்காக பால் சுரந்தது அந்த பசு, அந்த எருமை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து என்ன தோணணும்? பகவான் கிருஷ்ணர் வந்து அந்த கன்றாகிய அந்த அர்ஜுனனுக்காக சொல்லி, ஆனால் அவனை நிமித்தமாக வச்சு நமக்கு என்ன கொடுத்துருக்காரு? கீதையை கொடுத்திருக்கிறார். கருணை மேலிட்டு கீதையை கொடுத்திருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட அந்த விஷயத்தை இதில் ஞாபகப்படுத்திண்டு, நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய், உன் வீட்டில் வந்து எங்கே பார்த்தாலும் பால் சுரந்துட்டுருக்கு, ஆனால் நாங்கள் நிற்கிற இடத்துல எப்படி இருக்கு? பனி எங்கள் தலை மேலே சுரந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பனித்தலை வீழ நின் வாசற்கடை பற்றி, பனி வந்து எங்கள் மேலே விழுந்துட்டுருக்கு, ஆனால் அதை கூட நாங்கள் பொருட்படுத்தாமல் உன் வாச இது படியிலேயே நின்றுண்டு கொஞ்சம் வரியா கொஞ்சம் வரியான்னு உன்னை எழுப்பின்னு இருக்கோம், நீ என்னடான்னா நன்னா படுத்து தூங்கின்னு இருக்க அப்படின்னு சொல்லி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த ராமபிரானை சொல்லக்கூடியது இல்லையா? சினத்தினால் தென்னிலங்கை கோமானை அப்படின்னு சொல்கிறது. சினத்தினால் அப்படின்னு சொன்னால் என்னது? அவருக்கு வந்து பகவானுக்கு வந்து ராமருக்கு வந்து ராவணன் மேலே கோபம் இல்லையா? அந்த சினம்னால தான் கொன்னாரே ஒழிய வேற எந்த காரணமும் இல்லை, எனிமி அதெல்லாம் கிடையாது. நீ செஞ்ச பாவத்துக்கு உன்னை வந்து தண்டிக்கிறேன் அப்படின்ற மனோபாவம். அதனால் சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற இல்லையா, தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய அவனை வந்து கொன்ற அவன்தான் மனத்துக்கினியான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ இவங்க பிருந்தாவனத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் யார்? எல்லாருமே வந்து கிருஷ்ண பக்திகள். ஆனால் அங்கே ஒரே ஒரு பெண் மாத்திரம் ராம பக்தியாக இருக்காளாம் அவ. அதனால் அந்த ராமனை பற்றி பாடுறதுக்காக நீ எழுந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னால் அவள் கண்டிப்பாக பாடுவா. இல்லை நீங்கள்லாம் போய் கிருஷ்ணரை பாடுறீள், நான் ஏன் அங்கே வரணும் அப்படின்னு சொன்னால் ராமனை பாடவும் நாங்கள் போகிறோம், நீயும் வா அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம என்ன சொல்லுவோம், கற்பார் ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ அப்படின்னு சொல்லுவாள். இப்போ ராமனோட வாழ்க்கையில் அவர் எப்படி வாழ்ந்திருக்கார்? ஒரு சொல் ஒரு இல் ஒரு வில் அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கார். நிஜமாவே மனசு கினியான் யார் அப்படின்னு சொன்னால், சீதா மாதாவுக்கு என்ன தைரியம் அப்படின்னு சொன்னால், நான் எவ்வளோ விட்டு இருந்தாலும் ராமன் வந்து என்னை தாண்டி இன்னொரு பெண்ணை வந்து நினைக்க மாட்டார் அப்படிங்கிற அந்த ஒரு தைரியம் வந்து சீதா மாதாக்கு இருந்தது. ஆனால் இங்கே இருக்கிற பெண்களுக்கெல்லாம் அந்த தைரியம் இருக்கா? கிடையாது. கிருஷ்ணனுக்கு எத்தனை பெண்கள் வந்து கிருஷ்ணனை ஆசைப்படுறா, கிருஷ்ணனும் என்ன பண்ணுவார், எல்லாரோடையும் வந்து ஆனந்தமாக இருப்பார் இல்லையா? அதனால் ஒரு ஒரு பெண்ணுக்கும் என்ன தோணும், அச்சோ எனக்கு மட்டும் கிருஷ்ணர் இல்லையா, எல்லாருக்குமா அப்படின்னு தோணும். ஆனால் சீதா மாதாக்கு எப்படி, ராமர் தனக்கு மட்டுமேன்னு தெரியும். அதனால் அவர் தான் நிஜமாவே மனத்துக்கு இனியான். இவர் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து நான் உன் கூட இருக்கேன் உன் கூட இருக்கேன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு எல்லார்கிட்டேயும் போயிடுறாரு அப்படின்னு சொல்லி மனத்துக்கினியான் அவன்தான், அவனை பாடவும் நீ வந்து வாய் திறவாய் அப்படின்னு சொன்னதும் இந்த பெண்ணுக்கு நல்லா இருக்கும்ல, ஓ நான் இவரை பற்றி பாடலாமா அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த பாசுரம் வந்து எந்த ஆழ்வாரை குறிக்கிறது அப்படின்னு சொன்னால் குலசேகர ஆழ்வார். நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, 12 ஆழ்வார்களில் குலசேகர ஆழ்வார் ஒருத்தர் தான் வந்து ராமரை பற்றி பாடினவர் இல்லையா. அவர் வந்து கிருஷ்ண பக்தன் இல்லை, அவர் ராம பக்தன் குலசேகர ஆழ்வார். அவர் வந்து ஒரு பெரிய ராஜா, ஆனால் ராமர் மேலே அப்படி ஒரு பக்தி. அவர் என்ன பண்ணுவாராம், சபையில் உட்கார வச்சு ராமாயணம் சொல்லுவாராம் எல்லாரையும். ராமாயணம் சொல்லும்போது அந்த ராமர் வந்து படைகளை வந்து திரட்டின்னு இருக்காரு, அவருக்கு போதுமான படைகள் இல்லை போய் ராவணனோட சண்டை போட அப்படின்னு சொன்னதும் இவர் உடனே போர் முரசு கொட்டி எல்லாரும் படைக்கு ரெடியாகுங்கோ, நம்ம போய் இலங்கையோட ராவணேஸ்வரனோட சண்டை போட போகிறோம், ராமரோட நிற்க போகிறோம் நம்ம அப்படின்னு அப்படி வந்து சத்தமாக சொல்லுவாராம். அப்புறம் அங்கே இருக்கிறவ வந்து சொல்லணுமா, இல்லை இல்லை நம்ம ராமாயணம் கதையப்போ முடிஞ்செடுத்து இப்போ நீங்கள் கதை தான் கேட்டுருக்கீங்க அப்படின்னு. இப்போ அந்த மாதிரி அவ்வளோ ஒன்றி போய் ராமர் மேலே பைத்தியமாக இருந்தவர் வந்து குலசேகர் ஆழ்வார். ஸோ அவரை வந்து இந்த பாசுரத்தை ஞாபகம் வச்சுக்கிற விதமாக சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய், இனித்தாய் எழுந்திராய், இதென்ன பேருறக்கம். இப்போ நீ எப்படிப்பட்ட இனியவளாக இருக்க, இதை எழுந்துக்கோ, இது என்ன பேருறக்கம், இது என்ன இப்படி தூங்கின்னு இருக்க நீ அப்படின்னு சொல்லு. நான் வந்து உன்னை கூப்பிடுறதுக்கும் அதெல்லாம் மற்றவங்களுக்கு தெரியறதுக்கும் என்ன இந்த பொண்ணு இன்னும் தூங்கின்னு இருக்கா, இப்போ யார் இப்படி கத்தின்னு இருக்கா பாரு, இந்த பெண்கள்லாம் அழகாக காலையில் எந்திரிச்சு வந்துருச்சு, இந்த பொண்ணு மட்டும் பாரு தூங்கிகிட்டே இருக்கு, இன்னும் சரியான சோம்பேறி இந்த பொண்ணு அப்படின்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிருவா. அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய், எல்லாருக்கும் உன்னோட சோம்பேறித்தனம் தெரிஞ்செடுத்து அதனால் கொஞ்சம் தயவு செஞ்சு எழுந்து வரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கிருஷ்ண பக்தனுடைய தங்கையை வந்து எழுப்பக்கூடிய பாசுரமாக இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட அழகிய பாசுரம் நம்ம கேட்கறதுக்கு அந்த பகவானுடைய கருணை நமக்கு மேலே மேலே இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.